வணக்கம் நேயர்களே, Swadesi Mitran சேனலில் கடந்த சில நாட்களாக ரொம்ப வித்தியாசமான செய்திகள், முக்கியமான சில தகவல்கள்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு தகவல்களை உங்ககிட்ட கொண்டு வரலாம் அப்படின்னு இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம். முதலாவதாக, பத்து பைசா கூட செலவே இல்லாமல் கரண்ட் கண்டுபிடிக்க முடியும், வீட்டில் யூஸ் பண்ணுற அளவுக்கு கரண்ட் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு ஒரு புது ரிசர்ச் பேப்பர் ரிலீஸ் ஆகிருக்கு. உலகம் ஃபுல்லாக இந்த ரிசர்ச் பேப்பர் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. இன்றைக்கி தேதியில் ஒரு கரண்ட்டை நம்பி தான் வந்து அடுத்த ஒரு உலகப்போரே நடக்கும் அப்படின்னு சொன்னால் கூட அது மிக இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதுக்கு எடுத்தாலுமே இன்றைக்கி கரண்ட்டும் தண்ணியும் தான் ரொம்ப அடிப்படையான தேவையாக இருக்குது. இப்போது கொஞ்சம் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேட்டாவுக்கு ஏஐ யூஸ் பண்ணுறதுக்கான அந்த ஜிசிசின்னு சொல்லுவாங்க, அந்த சென்டர்ஸில் சர்வர்லாம் கூல் பண்ணுறதுக்கு தண்ணி தான் யூஸ் பண்ணுறாங்க, அது வந்து ரொம்ப அதிகமான அளவு தண்ணி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ப்ளஸ் அதே சமயத்தில் இப்போ எல்லாமே வந்து சுற்றுச்சூழலை கேடு ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே இப்போது எலக்ட்ரிக் வெஹிக்கிளை நோக்கி மூவ் பண்ணுறாங்க. சரிப்பா, வண்டி இருக்குது, எல்லாம் ஓகே, பட் அதுக்கான கரண்ட் யார்கிட்ட இருக்குது, கரண்ட்டு யார் ஜென்ரேட் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஃப்யூச்சரில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கிற ஒரு ஆளாக மாறுவாங்க அப்படிங்கிறது தான் ஃப்யூச்சராக இருக்க போகுது. இந்த நிலமையில தான் ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கல் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. Princeton யூனிவர்சிட்டி அப்புறம் நாசாவோட ஜெட் ப்ரொபுலேஷன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்காங்க. இது வரைக்கும் உலகம் சுற்றுறதுனால தான் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அப்படின்னாலும் பத்து பைசா கூட செலவே இல்லாமல், அதாவது ஃபியூலுக்கான காஸ்ட் இல்லாமல், இப்போ ஒரு ஜென்ரேட்டர் மூலமாக நீங்கள் கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு டீசலோ பெட்ரோலோ ஊற்றணும் அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதே நேரத்தில் சோலார் பேனல்லாம் வச்சிங்கன்னா கூட அதுவுமே ஜீரோ காஸ்ட்டில் தான் வருது. பட் அந்த பேனலுக்கான காஸ்ட் மட்டும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்குற விஷயம். இந்த நிலமையில இப்போ நான் சொன்ன அந்த யூனிவர்சிட்டிக்காரங்க வந்து ஒரு சிலிண்டர் மட்டும், ஒரு பைப் மாதிரி இருக்கிற ஒரு ஒரு அடி ரெண்டு அடியில் ஒரு பைப் மாதிரி உள்ள ஒரு சிலிண்டரை வச்சு பூமி சுற்றுற அந்த நேரத்தை அதை வந்து எனர்ஜியாக மாற்ற முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆர்டிக்கல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கல் ரிவ்யூ ரிசர்ச் அப்படிங்கிற ஒரு பேப்பரில் இந்த கண்டுபிடிப்பை காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த ஆராய்ச்சி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் மட்டும்தான் இருக்குது. சின்ன சின்ன பொருட்களை சார்ஜ் பண்ணுற அளவுக்கான ஒரு கட்டமைப்பு மட்டும்தான் இனிஷியலாக இப்போதைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதையே அதிக நம்பர்ஸில் இப்போ ஒரு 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 வீட்டில் இவ்வளோ குட்டியான அமௌண்ட் கரண்ட் க எடுக்க முடியும், பூமி சுற்றுற வேகத்தை வச்சு எலக்ட்ரிக் இஎம்எஃப்னு சொல்லக்கூடிய அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை வச்சு கரண்ட் கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு வந்து எந்த இன்புட்டும் தேவை கிடையாது, எந்த அணுசக்தியோ தேவையில்லை, எந்த ஃபியூலோ தேவையில்லை அப்படிங்கிற இந்த கண்டுபிடிப்பு ஒரு இடத்துல பண்ணுறதுக்கு சின்ன அளவில் கரண்ட் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, உலகத்தில் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னு வச்சுப்போமே, எட்நூறு கோடி மக்களோட வீட்லேயும் இந்த டிவைஸை கனெக்ட் பண்ணிட்டோம்னா அது வந்து அந்தந்த வீடுகளுக்கு தேவையான கரண்ட் வந்து ஒரு ஹியூஜ் நம்பரில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிக்கல் இப்படி ரிவீல் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக சாத்தியம் அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சமாக இருந்தாலும், பட் இதுவே ஒரு பெரிய முயற்சியாக நம்ம பார்க்கலாம். இது முதல் செய்தி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் லெவன்த் படிக்கிற ஒரு பொண்ணு திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போகுது. என்னப்பா இவ்வளோ சின்ன வயசில் எப்படி ஹார்ட் அட்டாக் வரும்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு வேறு வேறு மாதிரியான காரணங்களை அந்த ஃபேமிலியும் டாக்டர்ஸும் சொல்கிறது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் பாஜக தான் ஆட்சி பண்ணுறாங்க. அங்கே வந்து முடிஞ்ச வரைக்கும் இயற்கையான பொருட்கள்லாம் விற்பனை அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே வந்து இந்த ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பேக்கெட்டில் அடைக்கப்படுற உணவுகள் வந்து உத்தரப்பிரதேசம் ஒரு பெரிய மார்க்கெட். அந்த மார்க்கெட்டை ப்ரூவ் பண்ணுற வகையில் தான் இப்போ இந்த இறந்து போனதாக சொன்ன அந்த பதினோராவது படிக்கிற பொண்ணு கடந்த ஆறு வருஷமாக வீட்டில் இருக்கிற உணவுகள் பெருசாக சாப்பிட்றதே கிடையாது, எது கொடுத்தாலும் வேணாம் அப்படிங்கிற ஒரு நிராகரிப்பே பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போய் குடலில் பிரச்சனை வருது. அந்த குடல் பிரச்சனையை சரி பண்ணி ஒரு ஒரு வாரத்துக்கு உள்ளாரையே அந்த குழந்தைக்கு வந்து ஒரு குடல் பிரச்சனை முடிஞ்சதுமே உடனே ஒரு ஜுரம் வருது. ஜுரம் வந்த உடனேயே அந்த குழந்தைக்கு லிவரும் பாதிக்கப்படுது. இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஜங்க் ஃபுட் சாப்பிட்டதுனால தான் அந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஃபேமிலியோட ரிலேட்டிவ் சொல்கிறாங்க. ஆனால் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேரடியாக ஒரு ஜங்க் ஃபுட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது ஸ்ட்ரெயிட்டாக உங்களை உயிரை பறிக்காது. அதே நேரத்தில் இந்த மாதிரியான ஸ்டெப் பை ஸ்டெப்பான பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பதினோராவது படிக்கிற இந்த மாணவி எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறது ஒரு கான்ட்ரவர்சியாக போய்கிட்டே இருக்கிற நிலமையில ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறதே பெஸ்ட்டு அப்படிங்கிறது தான் டாக்டர்ஸ் முன் வைக்கிற ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதிகாரப்பூர்வமாக ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த குழந்தைக்கு வந்து இதய செயலிழப்பு இருக்குது. இப்போ நான் முன்னாடி சொன்ன அந்த காரணங்கள் டைஃபாய்டு அண்டு குடல் பிரச்சனை, லிவரும் போச்சு, இதனால கார்டியாக் அரெஸ்ட் வந்துருச்சு, ரொம்ப சின்ன வயசுலேயே மாரடைப்பு வந்து அந்த குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஃபேமிலி ஒரு வெர்ஷன் சொல்கிறாங்க, டாக்டர் சைடில் வேற ஒரு வெர்ஷன் சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் பதினோரு பதினோராவது படிக்கிற ஒரு இளம் பெண் வந்து ஒரு சின்ன பொண்ணு வந்து சாகிறது ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் இப்போ நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது ரெண்டாவது செய்தி. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, Hindi கற்றுக்கணும் நீங்கள், ஒரே ஒரு மாதம் தான் டைம், ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் Hindi கற்றுக்கலன்னா உங்கள் நாட்டுக்கே போயிடுங்க அப்படின்னு சொல்லி பிஜேபி சேர்ந்த ஒரு கவுன்சிலர் வந்து பேசினது தான் ரெண்டு நாளாக சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து ஒரு வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் இந்த ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்குது. அந்த ஃபுட்பால் கிரவுண்டில் சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு கோச் இருக்கார். அந்த கோச் வந்து ஏழை பணக்காரர்கள் இதெல்லாம் பார்க்காம நல்லா விளையாடக்கூடிய பசங்களுக்கு அவங்களால அவங்கள எப்படி இன்னும் பெட்டராக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த சவுத் ஆப்பிரிக்காக்காரர்கிட்ட ஒரு பிஜேபி கவுன்சிலர், லேடி கவுன்சிலர், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உங்களை பன்னெண்டு வருஷமாக பார்க்குறேன், நீங்கள் இந்த நாட்டில் தான் இருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் ஏன் Hindi கற்றுக்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு ஒரு மாதம்தான் டைம், அதுக்குள்ளார நீங்கள் Hindi கற்றுக்கலன்னா நீங்கள் உங்கள் நாட்டுக்கே போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது அங்கேருந்து மக்கள்லாம் வீடியோ எடுத்ததுனால அந்த பிஜேபி கவுன்சிலருக்கு ஒரு பெரிய சிக்கலாக போச்சு. அப்புறம் இந்த காமெடி சீனில் வர மாதிரி மன்னிச்சு அப்படின்னு சொல்லி அந்த லேடி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. எங்களோட நோக்கம் வந்து அந்த ஃபுட்பால் கோச் வந்து ஈஸியாக Hindi கற்றுக்கிட்டாருன்னா இன்னும் நிறைய பேர் கூட கம்யூனிகேட் பண்ண முடியும் தான் நாங்கள் இதை சொன்னோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மழுப்பலான பதிலாக சொல்லியிருக்காங்க. அந்த கவுன்சிலரோட பேர் பார்த்தீங்கன்னா ரேணு சௌத்ரி. இந்த ரேணு சௌத்ரி இப்போ வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணி நான் பேசினது தப்பு தான், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மன்னிச்சிருக்காங்க. அவங்க அப்படி ரொம்ப ஆக்ரோஷமாக ஒரு மாதம்தான் டைமுன்னு சொன்னதும் ப்ளஸ் இப்போ வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிற இந்த வீடியோ தான் வந்து பரவலாக போய்கிட்டு இருக்கு. இது டெல்லியில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம். டெல்லி முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன வச்சிருக்க அப்படின்னு கேட்கலாம். நம்ம நாட்டில் எல்லாருக்குமே வேற வேற மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக அடுத்த சம்பவம் இருக்குது. இப்போ அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் ஜாம்பவான் வந்து மெஸ்ஸி வந்திருந்தார். அவர் இந்தியாவுக்கு அங்கே போனதும் இங்கே போனதும் வெஸ்ட் பெங்கால் போயிட்டு அப்புறம் வந்து தெலுங்கானாலாம் போயிட்டு ஃபுட்பால்லாம் விளையாடி அது ஒரு பெரிய திருவிழா மாதிரி கொண்டாடினாங்க. ஒரு ஃபுட்பால் ஸ்டார், உலகம் பூரா தெரிஞ்ச ஒரு ஃபுட்பால் ஸ்டாருக்கு கொடுத்த வரவேற்புக்கும் இப்போ வந்து ஒடிசாவில் ஒரு வரவேற்புக்கும் கம்பேரிசன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒடிசாவில் பதினெட்டு குழந்தைகள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒடிசாலேருந்து நேஷ்னல் லெவலில் நடக்கிற ஒரு போட்டிக்காக உத்தரப்பிரதேசத்துக்கு போகிறாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு ரயில் மூலமாக போகிறாங்க. அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல. ஆனாலும் அவங்க அந்த காம்படிஷனில் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதினெட்டு பேருக்கும் ப்ளஸ் கூட ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமா சேர்த்து டிக்கெட் போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை. அதே நேரத்தில் அவங்க வந்து கழிப்பறை பக்கத்துலேயே உட்கார வச்சு ஒரு ஒரு கொஞ்சம் தூரம்னா பரவாயில்ல, ஒரு உத்தர ஒடிசாலேருந்து உத்தரப்பிரதேசம் போகிறதுக்கான டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அப்படி இருக்கும்போது இந்த குழந்தைகள் வந்து பதினெட்டு பேருமே ரெஸ்ட்லெஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த ரெஸ்ட்லெஸ் மல்யுத்த வீரர் வீராங்கனைகள்லாம் வந்து ஒரு ப்ராப்பரான தூக்கம் இருந்தாலோ அவங்கள வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அவங்களால போட்டியில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். ஆனால் இந்த ஒடிசாலேருந்து உத்தரப்பிரதேசம் போன பசங்க டாய்லெட் பக்கத்துலேயே உட்கார வச்சு சுகாதாரமே இல்லாத ஒரு இடத்துல ஜனங்க போகவும் வரவும் ஒரே டிஸ்டர்பன்ஸாகவே இந்த ட்ராவலை கழிச்சிருக்காங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போதும் அதே போல் டிக்கெட் இல்லாமல் கழிப்பறை பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இது ஒரு ஸ்கூல் பசங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஆர்கனைசிங் கூட கிடைக்கலையா? அதுவும் இல்லாமல் அந்த பசங்க விளையாட்டு வீரர்கள், வேற ஏதோ ரீசனுக்கு போயிருந்தாங்கன்னா கூட சரின்னு சொல்லலாம். பட் ஒரு ஒரு ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி போகிறாங்க அப்படின்னும் போது அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோ இல்லை அந்த விளையாட்டுத்துறையோ அவங்களுக்கான ப்ராப்பரான ஏற்பாடு பண்ணியிருக்க வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்குங்க. இது ஒடிசாவில் நடந்த ஒரு சம்பவம். இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மது விலக்கு. மது விலக்கு வந்து ஒரு சில வட மாநிலங்களில், எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் சொல்ல முடியாது, ஒரு சில மாநிலங்களில் சாராயம் அது எந்த வகையிலான லிக்கர் குடித்தாலுமே அதுக்கு வந்து தடை இருக்குது. ஆனால் குஜராத்தில் ஒரு வித்தியாசமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, ஒட்டுமொத்த ஸ்டேட்லேயும் மது விலக்கு இருக்குது. மது விலக்குனா நீங்கள் தண்ணி தண்ணி அடிக்க முடியாது, எந்த மது வகைகளும் நீங்கள் அங்கே வச்சுருந்தீங்கனாலே குறைஞ்சபட்சம் ஏழுலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை இருக்குது அப்படின்னு ஒரு சட்டமே இருக்குது குஜராத்தில். ஆனால் GIFT City அப்படின்னு ஒரு சிட்டி இருக்குது, சபர்மதி ஆற்றங்கரை ஓரத்தில். இது வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நம்ம சிறுசேரி மாதிரியான ஏரியாவில் ஒரு ஹைடெக்கான வேர்ல்ட் கிளாஸ் பில்டிங்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். சிறுசேரி, சென்னை சிறுசேரி பக்கத்தில் இல்லை ஓஎம்ஆரில் போனீங்கன்னா ஒரு பெரிய ஐடி கம்பெனிஸாக வரிசையாக கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் எப்படி ஒன்றுமே இல்லாத இடம் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹைடெக்காக பயங்கர ஹைஃபையாக ஒரு வேர்ல்ட் கிளாஸான பில்டிங்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதே மாதிரியான ஐடி ஹப்பாக மாறிக்கிட்டு இருக்கிற ஒரு இடம் தான் இந்த GIFT City. இந்த GIFT City அப்படிங்கிறது உலகத்திலேருந்து வேறு வேறு கண்ட்ரீஸ்லேருந்து வர இன்வெஸ்டர்ஸ் எல்லாரையும் ஈர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த GIFT City-யோட நோக்கமாக இருக்குது. அந்த GIFT City-க்கு வரவங்களுக்கு இந்த ஏற்கனவே சொன்ன மதுவிலக்கு கொள்கையிலேருந்து ஒரு சின்ன தளர்வு கொடுத்துருக்காங்க. அது என்ன தளர்வு அப்படின்னா, நீங்கள் குஜராத்காரங்களாக இருந்தால் உங்களுக்கு மது கொடுக்க முடியாது. நீங்கள் குஜராத்தை விட்டு வேறு ஸ்டேட்லேருந்து அந்த பர்டிகுலர் ஏரியா GIFT City அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்குள்ளார மட்டும் நீங்கள் குஜராத்தியர் இல்லை அப்படின்னா உங்களுக்கு மது கொடுக்கலாம் அப்படின்னு அந்த விதியை தளர்த்திருக்காங்க. எங்கள் ஸ்டேட்டில் தான் மது விலக்கு இருக்குது, அதனால் வேறு ஸ்டேட்லேருந்து இல்லை வேறு கண்ட்ரிலேருந்து வந்தால் உங்களுக்கு மது விலக்குக்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தாராளமாக தண்ணி அடிக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்க கொடுத்துருக்கிற ஒரு ரூல். என்னப்பா ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ரூல்ஸு, ப்ளஸ் இங்கே வே வேறு கண்ட்ரிலேருந்து வராங்கன்னா அவங்களுக்கு மட்டும் எப்படி இது மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு சர்ச்சையும் எழுந்திருக்கு. இதுக்கு அந்த குஜராத் மாநில அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் அந்த எட்நூற்றி எண்பது ஏக்கரை தாண்டி வெளியில் எங்கேயும் உங்களுக்கு மது கிடைக்காது, அதில் நாங்கள் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூல் is a rule அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரூல்னா அந்த அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு மட்டும் ஒரு ரூல், ஆனால் மற்ற ஸ்டேட் ஃபுல்லாக வந்து நீங்கள் இதை தண்ணி அடிக்க முடியாது அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லி உரிமை குரல்லாம் சிலர் எழுப்பியிருக்காங்க. இந்த அஞ்சு விஷயங்கள் வழக்கத்துக்கு மாற தெரிஞ்சது, அதனால இந்த விஷயங்களை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வச்சுருக்கோம்.
இதே மாதிரி தொடர்ந்து அப்டேட்ஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். என்ன மாதிரியான டாபிக்ஸ்லாம் இன்னும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ராஜா, நன்றி, வணக்கம்.